ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த ராசியில் இருந்த குரு இப்போ பின்னோக்கி நகர்ந்து மேஷத்து ராசிக்கு கிட்ட கிட்ட நெருக்கமாக போயிருக்கார். அப்போ உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிற மாதிரி ஒரு பாவனை, அது நிரந்தரம் கிடையாது, ஒரு பாவனை தான் செஞ்சுக்கணும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு நாலு ஆறு எட்டு இந்த மூணாம் இடத்தையும் பார்க்குறார், இந்த மூணு இடத்தையும் பார்க்கிறார். அப்புறம் குரு வக்ரம் பெற்றிருக்கார், அதையும் நம்ம பார்க்கணும். அப்போது இதுக்குண்டான பலன்களை தான் நான் சொல்ல போகிறேன். இப்போ நீங்கள் கவனமாக கேட்டு தெரிஞ்சுக்கணும். ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு வக்ரம் பெற்ற பிறகு இது நாள் வரைக்கும் இருந்த ஒரு வேலையில் வந்து டிரான்ஸ்ஃபர் கேட்டு ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டுருப்பீங்க. அது இப்போ கிடைக்கும் உங்களுக்கு. டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக கிடைக்கும், இடம் மாற்றம் உண்டு. சில பேர் இந்த வேலையில் இருக்குமே தெரியாதனமாக வந்துட்டோம், நம்ம படித்த படிப்பு என்ன, நம்ம செய்கிற வேலை என்ன, இப்படி தான் கேட்டிருப்பீங்க. அதுக்கெல்லாம் ஒரு தீர்வாக இந்த குரு வக்ரம் பெற்றவுடன் நீங்கள் அந்த வேலையிலேருந்து விடுவிக்கப்படுவீர்கள். நீங்களே வரலாம், இல்லைன்னா அவங்களே உங்களுக்கு அனுப்பிடுவாங்க. இது மாதிரி கண்டிப்பாக நடக்கும். அப்போ உடனே மாற்று உத்தியோகத்தை பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச உத்தியோகத்தில் சேர்ந்துக்கலாம். இல்லைன்னா உங்களுடைய ஜாதகப்படி தொழில் தான் உங்களுக்கு இருக்கணும்னா தொழில் பண்ணலாம், எல்லாமே செய்யலாம், வியாபாரம் பண்ணலாம். ஏதோ ஒரு வகையில் ஜீவனத்தை நம்ம நடத்தணும். அந்த வகையில் தான் நீங்கள் மாற்ற போகிறீங்க. அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு. அதே மாதிரி வீடு வாங்காதவங்க, வீடு கட்டி பாதியில் நின்னவங்க, வீடு வாங்காதவங்க பிரச்சனை இல்லை, ஆனால் வீடு கட்டி பாதியில் நிற்கிற பார்த்தீங்களா, அதை விட கொடுமை வேறு ஒன்றுமே இல்லை. அவங்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்லுவேன்னா, இந்த மாதிரி வீடு கட்டி பாதியில் நின்று இருக்குன்னா அது மீண்டும் முயற்சி பண்ண போகிறீங்க. உக்கிர இப்போ குரு வக்கரகதியில் கண்டிப்பாக ரிஷபராசிக்காரனுக்கு அதுக்குண்டான பலன் கிடைக்கும். ஏதோ ஒரு பாட்டு அமௌண்ட் வந்துடும். அந்த பணம் பற்றாக்குறையில தான் அப்படி நின்று நிற்போம். அதான் உண்மை. பணம் கொடுத்தானே வேலை செய்வாங்க, வந்து பொருள் வாங்கணும், வேலைக்காரங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும். அப்போது இது நாள் வரைக்கும் அந்த கட்டி முடிக்கப்பட்ட அந்த வீட்டுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு இரவு முழுவதும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி உங்கள் குலதெய்வம் இஷ்டத்தை வச்சு வணங்கி அந்த இரவு முழுவதும் அந்த விளக்கு அங்கே ஏறணும். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஒரு மூணு நாட்கள் அந்த விளக்கை ஏற்றி வர வேண்டும். அதன் பிறகுதான் இந்த அந்த கட் பட்டின வீடு பாதியில் நிற்குது இல்லையா, அதுக்கப்புறம் தான் தொடரணும். ஏன்னா அங்கே வந்து தீய சக்திகள் இருக்கும். பாதியில் கட்டின வீடுக்கு முழுமை பெறாமல் இருந்தால் அங்கு தீய சக்திகள் வந்து நிறைந்திருக்கும். அப்போ இந்த விளக்கு ஏற்றி மூணு நாட்கள் இரவு முழுவதும் ஏற்றி வழிபட்டு வந்தால் அதுக்கப்புறம் நீங்கள் வீடை கட்ட முயற்சியில் இறங்கலாம். இதெல்லாம் வந்து ஒரு சூட்சமான பரிகாரம் தான். இது நான் எல்லாருக்கும் எளிமையாக நான் எல்லாருக்குமே சொல்லிட்டு தான் வரேன். இதெல்லாம் இதுக்காகலாம் நான் வாங்குறதில்ல, போகிறதில்ல, வரதில்லை, எதுவுமே செய்யறதில்ல. மணி மைண்டட் எல்லாமே தான் ஒரு சர்வியாக சர்வீஸாக சேவை மனப்பான்மையோட தான் நான் பண்ணிட்டு வரேன், செஞ்சுட்டு வரேன்.
அதனால் நீங்கள் அதை செய்யணும். அப்போது வீடு கட்ட முடியாதவங்களாம் கட்டக்கூடிய நேரம் வரும், நீங்கள் கட்டி முடிச்சிருவீங்க. அதுக்கப்புறம் வாகனங்கள் வந்து ரொம்ப நாளாக தொல்லை கொடுத்துனே இருந்திருக்கும் உங்களுக்கு, அதெல்லாம் மாற்றிடுவீங்க. இப்போது வாகனம் எப்பயும் தொல்லை கொடுக்கும்போது கண்டிப்பாக மாற்றி தான் ஆகணும். ஏன்னா அது நம்மளை பாதுகாக்கிறது. நம்ம அதில் தான் இப்போ உட்காந்து பயணம் பண்ணுறோம். திடீர்னு நம்மளை க கவுத்திருச்சுன்னா என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? எதிர்பாராத விபத்துகள், எதிர்பாராத கண்டங்கள் அப்படி வரும்போது கண்டிப்பாக நடக்கும். அப்போது அந்த வாகனத்தை மாற்றி அதுக்குண்டான முயற்சியில் நீங்கள் இறங்கி வரலாம். நண்பர்கள் உறவினர்கள் எல்லாமே விலகி போயிருப்பாங்க ரிஷபராசிக்காரங்க. இப்போது அவங்க வந்து ஒருத்தர் அவரே வந்து சேருவார், இல்லைன்னா திடீர்னு நீங்கள் ஒரு இடத்துக்கு போகும்போது அவங்க வந்து மீட் பண்ணி கண்டிப்பாக பேசக்கூடிய நேரம் வரும். நல்லா கேட்டுங்க, எப்பவுமே ஒருத்தர் பேசாதவங்க ஒரு இடத்துல சந்திச்சுட்டாங்கன்னா பார்வையில் பார்த்துப்பாங்க. சில பேர் அந்த இடத்துல பேசிடுவாங்க, சில பேர் வீட்டுக்கு போய் ஃபோனில் பேசுவாங்க. இது உண்மையான விஷயம். நான் என்னுடைய ஆராய்ச்சியும் அனுபவத்தில் தான் எல்லாம் பார்த்து கேட்டு தான் சொல்லிட்டு வரேன். அப்போ அந்த மாதிரி நடக்கும். அப்போது விலகி போனவர்கள் விரும்பி வந்து சேருவார்கள், அதுதான் அப்படி சொல்லியிருக்கேன். அப்போ இதெல்லாம் நடக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா படிப்பை தொடருவீங்க. பாதியில் படிப்பு விட்டுருப்பீங்க, ஒரு சப்ஜெக்ட் போயிருக்கும், அதை ஏது பாஸ் பண்ணுவீங்க. இப்போது அதுக்குண்டான நேரம் தான் இப்போ வந்திருக்கு, அது நல்லது நடக்கும். இது இல்லாமல் கடன் கேட்டிருப்பீங்க, லோன் கேட்டிருப்பீங்க, சொல்லியிருந்தேன் இல்லையா? அப்போ இந்த வீடு கட்டுறதுக்கு வண்டி எல்லாத்துக்குமே லோன் தானே இப்போ. இப்போலாம் இஎம்ஐ தான் ஈஸியாக வந்துருச்சு. மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் எல்லாருக்குமே அதுதான் ஒரு முக்கியமான பொக்கிஷமாக தெரியுது. அதனால் லோன் கண்டிப்பாக கிடைக்கும், அதை வாங்கி நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. வழக்குகள் எதாக இருந்தாலும் அது நிலுவையில் இந்த வழக்குலாம் இப்போ முடிவுக்கு வரும். போட்டிருப்பாங்க, டேட்டு வாய்தா போட்டுக்கினே இருப்பாங்க. இப்போ என்ன பண்ணுவாங்க, இல்லை இல்லை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா எதிர்பாராத விதமாக ஆப்போசிட் பார்ட்டியே நாங்கள் வாபஸ் வாங்கிக்கிறோம்னு சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இதெல்லாம் எதிர்பாராத விஷயங்கள் தான், அது மாதிரி நடக்கும். அதன் பிறகு உங்களுக்கு உடம்புல வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் தகுந்த மருத்துவ பரிசோதனையால் கண்டிப்பாக தீரும். இங்கிலீஷ் மருந்தில் சரினா சில பேருக்கு மாற்று மருத்துவம், சித்த மருத்துவத்தில் தீரும், யுனானி, ஹோமியோபதி, இப்படிலாம் பல்வேறு மருத்துவ விஷயங்கள் இருக்குது. நம்ம உடம்புக்கு எது ஏற்றதாக இருக்கோ அதுதான் நம்ம உடம்புக்கு கிரகிச்சு அதில் சரி பண்ணி கொடுக்கும். இதுதான் உண்மையான விஷயம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கொரோனா பீரியடில் பார்த்தீங்கன்னாக்கா சித்த மருத்துவத்தால் தான் குணமானாங்க. அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எல்லாமே வயதானவங்களாக தான் இருந்திருப்பாங்க. நாற்பது வயதுக்கு மேலே உள்ளவங்க தான் அது மாதிரி பண்ணி தப்பிச்சிருப்பாங்க. இது உண்மையான விஷயம். அவங்களே நிறைய பேட்டி கொடுத்துருக்காங்க, எல்லாமே பண்ணியிருக்காங்க. அந்த இன்னும் கொஞ்சம் லேட்டாக வேலை செய்யும், அவ்வளோதான். இருந்தாலும் அது கண்டிப்பாக அந்த நோயை முற்றிலுமாக நீக்கிவிடும். அதுதான் உண்மையான விஷயம். எப்பயுமே சித்த மருத்துவத்தில் அதுதான் உண்மை. ஆங்கில மருத்துவத்தில் வரும் போகும், இந்த மாதிரி தான் இருக்கும். அவசரத்துக்கு வேணாம் ஆங்கில மருத்துவத்தை நீங்கள் அனுபவிச்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். இது மாதிரிலாம் நடக்க போகுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எதிர்பாராத விதமாக வரக்கூடிய தொகைகள் வந்து சேரும். ரொம்ப நாள் நிலுவையில் இருந்திருக்கும். சில இது போட்டிருப்பீங்க, கட்டியிருப்பீங்க, சீட்டு கட்டியிருப்பீங்க, அது கைக்கு வராமல் இருந்திருக்கும். சில பேர் ஏமாற்றிருப்பாங்க, சில பேர் ஏமாற்றாமல் உண்மையை சொல்லியிருப்பாங்க. நான் பண்ணேன் தான், ரொட்டேஷன் பண்ணிட்டேன், நீங்கள் சீட்டு எடுத்துட்டீங்க, உங்களுக்கு பணம் கொடுக்காம இருக்கேன் இவ்வளோ நாள், இப்போ நான் தரேன், எங்கேயா வாங்கி தரேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் அவங்க கைக்கு வந்து கிடைக்கும்.
இது மாதிரிலாம் நடக்கும். அதுக்கப்புறம் எதிர்பாராத சந்திப்பு நிகழும். அப்போ சந்திப்புனா என்ன? நான் முன்னே சொன்னேன் இல்லையா, நண்பர்கள் உறவினர்கள் திடீர்னு அவங்க ஒரு மீட் பண்ணுவீங்க, அவங்களோட பழக்கம் வரும், திருப்பி பழைய நட்பு தொடரும், அப்போ நல்லது நடக்கும். தனியாக இருக்கிறதுக்கும் என்ன சொல்லுவாங்க, பணபலம் படைபலம் ரெண்டும் வேணும்னுவாங்க. பணபலம் தான் எல்லாமே சாதிக்கலாம். ஆனால் படைபலன்ற போது என்ன, நமக்கு கூட இருக்கிறவங்க நண்பர்கள் உறவினர்கள் தான், அவங்க தான் எல்லாருமே அந்த முன்னாடி நிற்பாங்க. அவங்களோட உதவிகள்லாம் இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது. இதெல்லாம் ரிஷபராசிக்காரன் கண்டிப்பாக நடக்கும்னு சொல்லி நீங்களாம் வந்து குருவுக்கு வந்து பரிகாரம் பண்ணும்போது தத்தாத்திரேயர்னு இருப்பார். குருவிலேயே தத்தாத்திரேயர், பிரம்மா விஷ்ணு சிவன் மூணு முகம் சேர்ந்தவர். அந்த ரிஷபராசிக்காரங்களை தத்தாத்திரேயர் என்ற அந்த அவதார புருஷாலை வணங்க வேண்டும். வியாழக்கிழமையில வணங்கிட்டு வாங்க. இது ரொம்ப விசேஷமான விஷயம். இதன் பிறகு லக்ஷ்மி அம்சம் உள்ள சுக்கிரனுக்கு வந்து லக்ஷ்மி அம்சம் தான். அப்போ தாயார், அம்மன் இது மாதிரிலாம் வழிபட்டு வரலாம். அம்மன் வழிபட்டு வரலாம். அம்மன்லேயே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தனலக்ஷ்மி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்மன் இருப்பாங்க. அஷ்டலட்சுமி சொல்லுவாங்க இல்லையா, அதில் தனலட்சுமி இருப்பாங்க. அந்த தனலட்சுமியை வணங்கி வாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு, ஏன்னா உங்கள் ரிஷபராசின்ற போது ராசி அதிபதி சுக்கிரன் தான். அப்போ சுக்கிரனுக்கு லக்ஷ்மியோட கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ நீங்கள் தனலட்சுமியை வணங்கி வரும்போது கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையிலே நல்லது நடக்கும். ஆறு விளக்கு போட்டு நெய் விளக்கு போடணும். எப்பவுமே லக்ஷ்மிக்கு நெய் விளக்கு தான் போடணும். அது வழிபட்டுவாங்க. தத்தாத்திரிக்கு சொன்னேன்னா அதுவும் நெய் விளக்கு தான் போடணும். அதுக்கு மூன்று விளக்குகள் போட்டு வரணும். ஏன்னா பிரம்மா விஷ்ணு சிவன் அம்சம் இல்லையா. இதை ரெண்டு கண்டிப்பாக நீங்கள் செஞ்சுட்டு வந்தால் இந்த குரு வக்கரகதி வந்து தப்பிச்சிருவீங்க, நல்லா வந்துடுவீங்க. தான தர்மங்கள் அப்படி பார்க்கும் பொழுது குழந்தைகளுக்கு, சுமங்கலி பெண்களுக்கு நல்ல வயசு, கரெக்டான வயசு இருக்கும், பொண்ணு நல்லா அழகாக இருக்கும். ஆனால் பிறந்தது ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்திருப்பா. அவள் படுற கஷ்டம் இருக்குது பார்த்தீங்களா, சொல்லி மாளாது. ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த இந்த பொண்ணை ஒரு க பையன் கையில் பிடிச்சி கொடுக்கணுமே, கல்யாணம் பண்ணி யாராவது வந்து லவ் பண்ண மாட்டாங்களா, இல்லை ஏதாவது ஒரு கோயில் குளத்தில் போய் கல்யாணம் பண்ணி முடிச்சுக்க முடியாதா, இப்படி தான் நினைப்பாங்க அவங்க. அப்படிப்பட்டவர்களுக்கு நீங்கள் தான தர்மம் பண்ணி அந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா ரொம்ப புண்ணியம் கிடைக்கும் உங்களுக்கு. இது மாதிரிலாம் பண்ணலாம். கன்னி பெண்களுக்கு உதவி பண்ணலாம், சுமங்கலி பெண்களுக்கு உதவி பண்ணலாம். இது மாதிரிலாம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அவங்களோட ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். கன்னி பெண்ணோட ஆசீர்வாதம் வாங்கலாம். வயது முதிர்ந்த சும சுமங்கலி இருப்பாங்க, அவங்ககிட்ட வெள்ளிக்கிழமையில போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். அது உங்கள் நட்புல இருக்கலாம், உறவுல இருக்கலாம், அவங்ககிட்டலாம் கூட வாங்கிட்டு வரலாம். நீங்கள் இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த குரு வக்கரகதி பலன் நல்லதாக இருக்கும். ப்ளஸ் தான் எல்லாமே சொல்லியிருக்கேன், மைனஸும் நான் சொல்லுவேன். சில அதுக்கு உண்டான பரிகாரமும் சொல்லியிருக்கேன். இந்த பரிகாரம்லாம் பண்ணி இது செய்யலாம். மைனஸ்ன்னு பார்க்கும் பொழுது நீங்கள் பெண்கள் விஷயத்திலே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாக பெரும் ரிஷபராசிக்காரங்க பெண்கள் விஷயம் கவனமாக இருக்கணும். அவங்கள பழகிறதும் அளவோடு பழக வேண்டும். அவருக்கு விஷயத்தில் பேச்சுவார்த்தை கரெக்டாக இருக்கணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. இது இல்லாமல் நீங்கள் அடிக்கடி பயணங்கள் செய்வதை குறைத்து கொள்ள வேண்டும். இது ஒரு மைனஸ் தான். பெரும்பாலும் வெளியூர் வெளிநாடு ஏதாவது அமைஞ்சுன்னா, முன்னாடியே சொன்னேன் இல்லையா, ஒரு டிரான்ஸ்ஃபர் வந்தாலோ இல்லை ஒரு வேலை விஷயமா வெளியூர் வெளிநாடு போகணும்னு நினச்சாலோ உடனே போயிடுங்க. அதுதான் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்ப்பாக அமைய போகுது இந்த காலகட்டங்கள். கண்டிப்பாக இடம் விட்டு இடம் மாறி விடுங்கள் அப்படின்னு தான் இந்த ரிஷபராசிக்கு மெயினாக சொல்லக்கூடிய வார்த்தை இதுதான். இதை நீங்கள் பண்ணிட்டினாலே எல்லா விஷயத்துலேருந்து தப்பிச்சிருவீங்க. வெளியூர் வெளிநாடு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. இது போக முடியாதவங்க ஒரு மூணு நாள் ஒரு சொந்த பந்த வீட்லேயோ நட்பு வீட்டில் தங்கிட்டு வாங்க. நீங்கள் சொல்லி ஜோசியர் சொன்னார் எனக்கு நேரம் சரியில்லை அதனால தான் தங்க வந்தேன் அப்படின்னு சொல்லவே கூடாது. எப்பயுமே ஒரு பரிகாரங்கள் சொல்லும் பொழுது யாரிடமும் அந்த பரிகாரத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடாது. அப்போது அது பலிக்காது. அதனால சும்மா எதாச்சும் வந்தேன், உங்கள் மனசு நினச்சேன், நான் வந்தேன், தங்கணும்னு தோணுச்சு, தங்குறேன், அவ்வளோதான் விஷயம். Very simple. இப்படி பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதுவும் ஒரு பரிகாரம் தான், கண்டிப்பாக நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லி இந்த ரிஷபராசிக்காரங்கள் நான் சொன்ன இந்த இறை பரிகாரங்கள் தான தர்மம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த குரு வக்ரகதி பலன்லேருந்து தப்பிச்சு வந்துடுவீங்க. எல்லா நலமும் பெற்று வாழ போறேன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.